Please subscribe Sadhguru Sai Creations.
கண்களில் ஒளி குறைஞ்சிக்கிட்டே வருது, விஷன் வந்து எனக்கு குறையுது அப்படின்னு சொன்னீங்கன்னா இதற்கு சித்தர்கள் நிறைய மருந்துகளை நமக்கு சொல்லியிருக்காங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு கண்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதாவது டயபெட்டிக் ரெட்டினோபதி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை cataract ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கண்கள் ஒளி உண்டாவதற்கும் கண்கள் ஒளி குறையுதுன்னா நமக்கு என்னென்ன பிரச்சனைகளால் இப்படி இருக்கும், ஒருவேளை கண்ணில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும்போது அதை சரி செய்யறதுக்கு எந்த மாதிரியான சித்த மருந்துகள் ரொம்ப எளிமையாக எடுக்கலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். கண்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், கண்களில் ஒளி குறைஞ்சிக்கிட்டே வருது, விஷன் வந்து எனக்கு குறையுது அப்படின்னு சொன்னீங்கன்னா இதற்கு சித்தர்கள் நிறைய மருந்துகளை நமக்கு சொல்லியிருக்காங்க. கண்கள் ஒளி உண்டாவதற்கும் கண்கள் ஒளி குறையுதுன்னா நமக்கு என்னென்ன பிரச்சனைகளால் இப்படி இருக்கும், ஒருவேளை கண்ணில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும்போது அதை சரி செய்யறதுக்கு எந்த மாதிரியான சித்த மருந்துகள் ரொம்ப எளிமையாக எடுக்கலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கு காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து ஸ்பெக்ஸ் யூஸ் பண்ணுறோம், கண்ணாடி போட்டுட்டு தான் இருக்கும். அந்த பார்வை திறன் குறைபாடு கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்படும் பொழுது நமக்கு அந்த பிரச்சனைகள் வராமல் தடுப்பதற்கும் வந்தது அப்படின்னா அதற்கேற்ற மருந்துகளும் சித்த மருத்துவத்தில் எடுக்கலாம். இதற்கு முதல்ல நம்ம சொல்லக்கூடியது இந்த காயக்கற்ப முறைகளில் பொன்னாங்கண்ணி கீரையை பற்றி சித்தர்கள் நிறையவே சொல்லியிருக்காங்க. இந்த பொன்னாங்கண்ணி கீரை இருக்கக்கூடிய சத்துக்கள் நமக்கு அதிகமான இரும்பு சத்து இருக்குது, விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது, இ அதிகமாக இருக்குது. ஸோ இது எல்லாமே சேர்ந்து நம்ம கண்களுக்கு ஒளியை தரக்கூடியது. இதை காயக்கற்ப முறைப்படி 48 நாட்கள் நம்ம சாப்பிட்டுட்டு வரணும். ஸோ இந்த பொன்னாங்கண்ணி கீரையை சாறு பச்சையாக கொண்டு வந்து ஒரு 2லிருந்து 3 கைப்பிடி அளவு இலைகளை சாறு எடுத்து இதை காலையில் நம்ம குடிக்கணும். ஸோ தினமும் காலையில் வெறும் வயிற்றில் இந்த சாறு குடிக்கும்பொழுது சித்தர்கள் சொன்ன ஒரு வார்த்தை என்னென்னா, அந்த அளவுக்கு கண்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், பகலில் கூட நட்சத்திரங்கள் கண்ணுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய விழியோட ஆற்றல், ஸோ பார்வை திறன் வந்து அதிகமாகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப லைட் பார்த்தாலோ இல்லை வெளிச்சமாக வெளியில் போயிட்டு நம்ம சன்லைட்டில் இருக்கும் பொழுதோ நமக்கு கொஞ்ச நேரம் வந்து கண் விழித்து இருந்தாலோ கண்கள் வந்து அதிகமான ஒரு ஸ்ட்ரெயின் ஆகுது, ரொம்ப நேரம் ஸ்க்ரீன் பார்த்துக்கிட்டே இருக்கும், கண் எரிச்சல் ஆகுது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு கண்ணோட நரம்புகள் பாதிக்காமல் இருப்பதற்கு இந்த பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து கண்ணாடி போட்டிருக்கிறோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து பவர் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. ஸோ கண்ணாடி வந்து நான் சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கிறேன், கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நான் வந்து காண்டாக்ட் லென்ஸ் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரச்சனைக்குமே நம்ம பொன்னாங்கண்ணி கீரையை பயன்படுத்தலாம்.
அதே மாதிரி தான் சர்க்கரை நோயாளிகளுக்கு கண்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அது வந்து டயபெட்டிக் ரெட்டினோபதி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை cataract ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இதற்குமே சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் தீர்வுகள் இருக்குது. ஸோ இந்த டயபெட்டிக் ரெட்டினோபதி அப்படின்ற கண்டிஷனில் விஷன் வந்து பாதிக்கு மேலே குறைஞ்சிருக்கும். ஸோ நேராக பார்க்கும்பொழுது பாதி அளவுக்கு மேலே குறைஞ்சோ இல்லை ரைட்டோ லெஃப்ட்டோ ஏதோ ஒரு சைடு வந்து நமக்கு விஷன் குறைஞ்ச மாதிரி பாதியாக இருட்டாக இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ இந்த கண்டிஷனுக்கும் நம்ம சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் இருக்குது. ஸோ இதுக்கு பயன்படுத்தக்கூடிய, அதாவது அஞ்சனம் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்களுக்கு இடக்கூடிய மருந்துகளை நம்ம பயன்படுத்தலாம். அஞ்சனம் அப்படின்னு சொன்னால் கண்களுக்கு அந்த மை இடுறோம் இல்லையா, அந்த மை மாதிரியான மருந்துகளை தான் நம்ம அஞ்சனம் சொல்லுவோம். ஸோ இது வந்து நாரி கேலாஞ்சனம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது, கரிசாலை அஞ்சனம் இருக்குது. இது எல்லாமே நம்ம பயன்படுத்தலாம். இதை மை மாதிரி இதில் இருக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாமே கண்களுக்கு ஒளியை தரக்கூடியது, கண் ஒளியை வந்து பிரகாசிக்கக்கூடியது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த மருந்துகளை இந்த அஞ்சனம் மை மாதிரி நம்ம வந்து தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது கண்களில் இருக்கக்கூடிய எரிச்சல், அந்த கண்கள் அடிக்கடி நீர் வடியக்கூடிய பிரச்சனை, கண் பார்வை திறன் குறைபாடு ஏற்கிறது, இது எல்லாமே நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நார்மலுக்கு வருது. அதே மாதிரி தான் இளநீர் குழம்பு அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது. இந்த மெடிசன், இந்த மருந்தை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது, அதாவது கண்களில் வந்து இருக்கக்கூடிய பார்வை குறைபாடோ இல்லை cataract பிரச்சனை இருக்குது, சுகர்னால விஷன் வந்து எனக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ அதே மாதிரி இந்த மருந்து இளநீர் குழம்பை வந்து தினமுமே ஒரு ஒரு சொட்டு காலை இரவு ரெண்டு வேளையும் கண்களில் ஒரு ஒரு சொட்டு நம்ம பயன்படுத்திட்டு வரணும். ஸோ இதற்கு அடுத்தது நம்ம கண்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகணும்னா உடல் உஷ்ணம் ஒரு முக்கியமான காரணம். உடல் உஷ்ணத்தினாலையும் கண்களில் நமக்கு பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அதிகமாக உஷ்ணம் ஏற்படும் போது கண்கள் சிவந்து இருக்கிறது, பார்வைத்திறன் குறைபாடு, ரொம்ப ட்ரைனஸ், கண்களில் வந்து ஒரு ட்ரைனஸ் ஏற்படுறது, இது எல்லாமே இருக்கும். உடல் உஷ்ணம் வந்து நமக்கு சரியாகணும் அப்படின்னா கொஞ்சம் நம்ம வந்து நல்லெண்ணெய் சார்ந்த மருந்துகளோ இல்லை நல்லெண்ணெயை வந்து பயன்படுத்திகிட்டே வந்தாலும் உடல் எரிச்சல், உடல் கண் எரிச்சல், உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் இது வந்து நமக்கு குறையுது. இது என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்லெண்ணெயோட கொஞ்சம் செம்பருத்தி பூ, மருதாணி, இது ரெண்டுமே போட்டு வெயிலில் வச்சு எடுத்துடணும். ஒரு 10 நாட்கள் வெயிலில் இருக்கும்போது அதுக்கப்புறம் எடுத்து இந்த எண்ணெயை நம்ம பயன்படுத்திகிட்டே வரணும். ஸோ தலையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம குளிச்சுக்கிட்டே வரும்போது உடலில் உஷ்ணம் குறைந்து கண்களுக்கு நமக்கு குளிர்ச்சியே தருது அப்படின்னு சொல்லலாம். நம்ம வெள்ளை நந்தியாவட்ட மலர்கள் வந்து பார்த்துருப்போம். கண் வலிக்கோ கண்கள் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே இந்த வெள்ளை நந்தியாவட்ட பூக்கள் ரொம்ப ரொம்ப சிறந்தது. இது என்ன பண்ணலான்னா, கண் பார்வை குறைபாடு இருக்குது, கண்களில் வந்து ஒரு எரிச்சல் இருக்குது அப்படின்னா ஒரு வெள்ளை, அதாவது காட்டன் கிளாத்தில் இந்த மலர்களை வச்சு கண்களில் வைத்து கட்டணும். ஸோ மலர்களை வைத்து அந்த மலர்களை அந்த துணியில் வச்சு சுருட்டி கண்களில் வச்சு கட்டிக்கணும். ஸோ நல்லா குளிர்ந்த நிலையில் இருக்கும் கண்கள். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் இப்படி வெள்ளை நந்தியாவட்ட மலர்களை வந்து கண்களை வந்து துணியில் வச்சு கட்டிக்கிட்டே வந்தோம்னா கண்களுக்கு குளிர்ச்சி உண்டாகும். ரொம்ப எரிச்சல் இருக்குது அப்படின்னா இந்த பிரச்சனை சரியாகிறதுக்கும் நம்ம இந்த வெள்ளை நந்தியாவட்ட மலர்களை பயன்படுத்தலாம். அதே மாதிரி நம்ம உணவில் விட்டமின் ஏ, சி இருக்கக்கூடிய உணவுகளை நிறைய சாப்பிடணும். இதில் முக்கியமாக பப்பாளி ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து கேரட் இதை சாப்பிட்டா தான் கண்ணுக்கு நல்லது அப்படின்னு நினைக்கிறோம். கேரட்டில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதே மாதிரி நம்ம பப்பாளி தினமும் சாப்பிடணும். கொய்யா, இது எல்லாமே நம்ம கண்களுக்கு விழிகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ பார்வைத்திறன் குறைபாடு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ வயதின் காரணமாக நமக்கு விஷன் கொஞ்சம் குறையுது, இல்லை இளம் வயதிலேயே நமக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னா நான் சொன்ன மாதிரி உணவு முறைகள் ஃபாலோ பண்ணலாம். இதில் இந்த பொன்னாங்கண்ணி கீரை தினமும் பயன்படுத்த முடியலன்றவங்க அதை நெய் மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரை சாறு எடுத்து நெய்யில் கலந்து காய்ச்சி அந்த நெய்யை நம்ம பயன்படுத்தும்போது, இதை வந்து பயன்படுத்திக்கிட்டே வரும்போது கண்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. அதே மாதிரி இரவு தூங்கும்பொழுதும் கண்களை சுற்றி கொஞ்சம் பசுநெய் இல்லைன்னா விளக்கெண்ணெய் கண்களை சுற்றி நம்ம தடவிக்கிட்டே வரும்போது கண்களுக்கு அதிகமான குளிர்ச்சி உண்டாகும். உள்ளங்கால் பகுதியிலும் ஒரு இரண்டு இரண்டு சொட்டு நம்ம விளக்கெண்ணெயை தடவிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரியான வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு நான் சொன்ன இந்த மருத்துவ குறிப்புகளும் நம்ம ஃபாலோ பண்ணால் கண்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், கண் எரிச்சல், பார்வை திறன் குறைபாடு இது எல்லாமே நமக்கு நாளடைவில் குணமாகுது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.